நீங்கள் உத்தபுரத்தில் நீங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், 12 அடி உயரத்துக்கு ஒரு செவுரு கட்டினாங்க. எதுக்குன்னா அந்த பக்கம் இருக்கிறவங்களோட மூச்சு காற்று கூட இந்த பக்கம் வரக்கூடாது சார் அப்படின்னு. 12 அடிக்கு மேலே காற்று வராதுன்னு இந்த யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. நான் கேட்டேன், ஏங்க 12 அடிக்கு மேலே காற்று வராதான்னு. வரும் சார், வந்தால் அப்படியே பொசுங்கணுங்கிறதுக்காக தான் மேலே எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டிருக்கிறேன்றாங்க. போய் பார்த்தீங்க, நாங்கள் போய் பார்த்தோம். பிரகாஷ் காரட் வந்த அன்னைக்கு போய் பார்த்தோம். அங்கே போய் பார்த்தா 12 அடி உயர செவுரு இருக்குது, அதுக்கு மேலே எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. விதவிதமான இது. பல ஊர்களில் அந்த தீட்டுங்கிற அடிப்படையில் தான் சவரம் பண்ணுறது கிடையாது, சவரம் பண்ணுறது கிடையாது. கேட்டால் அவர்கிட்ட, சார் இவருக்கு சவரம் பண்ணால் அவர் வரமாட்டார் சார்னு. அவர் வரலன்னா என்னப்பா, அவன் மூஞ்சி வந்து காடாட்டம் கிடக்கட்டும், நீ வந்து வர்றவனுக்கு பண்ணேன்னா அப்பெல்லாம் பண்ண முடியாது சார்ன்றான். பல இடங்களில் சலவை கூடங்களில் சலவை வந்து ரெண்டு எல்லா சமூகத்து சலவையும் சட்டை துணி வேட்டி மணியெல்லாம் வந்து எடுத்து துணிமணியெல்லாம் எடுத்து செலவு செய்யறதில்ல. ஒரு சில கடைகளில் நான் போய் பார்த்தேன், இந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்களுடைய துணியெல்லாம் ஒரு பக்கம் அடுக்கி வச்சிருக்காங்க, இன்னொரு சாதியினுடைய துணியெல்லாம் ஒரு பக்கம் அடுக்கி வச்சிருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், என்னப்பா இந்த ரெண்டு துணியை சேர்த்து வச்சா ஏதாவது புது துணி ஏதாவது உருவாயிருன்னு கவலைப்படுறான்னு கூட கேட்டேன் நான். என்ன பிரச்சனை, ஏன் ஒன்றா வைக்க மாட்டேன்ற, பக்கத்தில் பக்கத்தில் வச்சா என்ன, ஆம்பளைங்க பொம்பளைங்க பக்கத்தில் உட்காந்தாதான் நெருப்பும் பஞ்சுன்னு சொல்லி கதை விடுற, துணிமணிங்க பக்கத்தில் இருந்தால் என்னப்பா பிரச்சனை அப்படின்னா, இதே தீட்டு அங்கேயும் இருக்கு, இதே தீட்டு அங்கேயும் இருக்கு. இந்த தீட்டு கண்ணோட்டம் எது வரைக்கும் வந்திருக்குன்னா, நம்ம சொந்த உடம்புல நம்ம வந்து நம்ம உடம்புனுடைய ஒரு பகுதி தீட்டுக்குரியது இல்லையா? இடது காலை வச்சு நம்ம வந்து உள்ள வரக்கூடாது, வந்தால் என்னான்னு தெரியல, ஊடு இடிஞ்சு போயிருமா, இவன் காலு தான் அழுகி போயிருமான்னு எனக்கு தெரியல, வலது காலு தான் வச்சு வரணும். இடது கையால் காசு எடுத்து கொடுத்தா வாங்க மாட்டான், பஸ் கண்டக்டர் வாங்க மாட்டாரு. என்ன சார் காலையில் வந்து பீச்சாங்கையால் எடுத்து கொடுக்குற, நல்ல கையால் எடுத்து கொடுன்னு. இது பீச்சாங்கைன்னு அவருக்கு யார் சொல்லி கொடுத்தது? இது தீட்டுக்குரியதுன்னு யார் சொல்லி கொடுத்தது? மனு வந்து அவருக்கு பாடம் எடுத்தாரா? இல்லையே. எப்படி அவர்கிட்ட வந்து சேர்ந்துச்சு?